வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. இன்னைக்கு நான் செய்யக்கூடிய ரெசிபியை எல்லாராலையும் செய்ய முடியுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுலபமா செய்யக்கூடிய ரெசிபி தான்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு 1/2 கிலோ கேரட்டை நல்லா துருவி எடுத்துருக்கிறேன். கடாயில் நெய் சேர்த்து நெய் நல்லா உருகுனதும் 25 கிராம் முந்திரி பருப்பை சேர்த்துருக்குறேன். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக மானதும் அதை ஒரு பவுலில் எடுத்து மாற்றிட்டேன். அதே கடாயில் துருவி வச்சிருந்த கேரட்டை சேர்த்தாச்சு. கேரட்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் லேசாக வதக்கிட்டேன். கேரட் நல்லா வதங்கினதும் 1/2 லிட்டர் பாலை சேர்த்து இந்த பால்லையே கேரட்டை வேக வைக்க போகிறேன். பால் பொங்கி வர பொங்கி வர இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
பால் பாதி அளவு நல்லா வத்துனதும் 1/4 கப் சுகரை சேர்த்துருக்கிறேன்.
மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். பால் நல்லா வத்திடுச்சு. கடாயில் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. கேரட் பிடிக்காத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி அடுப்பு அணைச்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.